Hello guys, welcome back. நான் உங்க விகே. பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தமிழக அரசு வழங்க உள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த லேட்டஸ்ட் அப்டேட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொங்கல் ஃபெஸ்டிவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக என்ன வழங்கப்பட இருக்கிறது என மக்கள் ஆர்வத்துடன் வந்து காத்துட்டு இருக்காங்க. இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்போடு எவ்வளவு பணம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. pongal gift ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய சூழலில் tamilnadu அரசு இந்த முறை பொங்கல் பரிசாக என்னென்ன வழங்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே வந்து அதிகரிச்சிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த தொகுப்பை ஜனவரி முதல் அல்லது இரண்டாம் வாரத்துல tamilnadu முதலமைச்சர் தொடங்கி வை வைக்க இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகத்தை பொறுத்தவரையில் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இதுக்காக விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்னும் ஒன் வீக்குள்ள இல்லைன்னா ரெண்டு நாள் மூணு நாட்களுக்குள்ள இதுக்குள்ள இதுக்கான அறிவிப்பு வந்துடும். ஓகேங்களா? டோக்கன் விநியோகம் குறித்த விவரங்கள் வந்து இன்னும் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்றேன். பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கான டோக்கன்கள் ஜனவரி முதல் வாரத்தில் தோராயமாக ஜனவரி மூணு முதல் எட்டாம் தேதி வரை வந்து இந்த டோக்கன்கள் வந்து விநியோகிக்கப்பட உள்ளன. ரேஷன் கடை ஊழியர்கள் நேரடியாக குடும்ப அட்டைதாரர்களின் வீடு வீடாக சென்று இந்த டோக்கன்களை வழங்குவார்கள். அந்த டோக்கனில் நீங்கள் எந்த நாள் மற்றும் எந்த நேரத்தில் ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு கம்பல்சரி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் மெயினாக இந்த டோக்கன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த டோக்கன் வந்து ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டோக்கன் விநியோகம் வந்து ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களோட வீடு வீடுக்கா ஒவ்வொரு வீட்டுக்குமே வந்து இந்த டோக்கன்களை வந்து வழங்கிடுவாங்க ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படிங்கிற சமயத்தில். அதுக்கப்புறம் அந்த டோக்கனில் எந்த தேதி எந்த டைம் போட்டிருக்கோ அந்த டைமில் போய் நீங்கள் ரேஷன் கடைகளுக்கு போய் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதாவது பரிசு தொகுப்பு என்ன கொடுக்க போறாங்க, ரொக்க பணம் எவ்வளவு கொடுக்க போறாங்க தமிழக அரசு சார்பில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, அதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த முறை பொங்கல் பரிசு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு ஒவ்வொரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மூவாயிரம் ரொக்கப்பணம் வழங்க அரசு முடிவு முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்து தெரிவிக்கின்றன. முன்னதாக ஐயாயிரம் வழங்கப்படலாம் என்ற கோரிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்த இருந்தன. அதனுடன் வழக்கமாக வழங்கப்படும் ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவற்றுடன் கூடுதல் பொருட்கள் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்றவை இடம்பெற அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதுல இருந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால இந்த pongal வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபங்க்ஷன் தமிழக மக்களுக்கு. ஸோ அதனால இந்த பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக முடிவு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான அரசாணை இன்னும் கூடிய விரைவில் ஓரிரு நாட்களில் வந்துடும். வந்ததும் டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறதுனால ஃபைனலாக மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கம்பல்சரி கொடுத்துருவாங்க. அது கூட இந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே வந்து இடம் பெறதுக்கு வாய்ப்பு மட்டும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எதனால அப்படின்னா எலெக்ஷன் வர போறதுனால. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் வந்து ஐயாயிரம் கொடுக்கலாம்னு டிஸ்கஸ் பண்ணாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஃபைனலா மூவாயிரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆனா இன்னும் இன்னைக்கு தேதி வரைக்குமே அஃபீஷியலாக இதை தான் தரப்போகிறோம் அப்படின்னு அறிவிக்கல. ஓகேங்களா? ஸோ அதனால டிஸ்கஷன் பண்ணி ஃபைனலாக மூவாயிரமாவது கொடுத்தாதான் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. அது கூட இந்த மூணு பொருட்கள் கொடுக்குறாங்க. பொருட்களையாவது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா இலவச வேஷ்டி சேலை. ஓகேங்களா? பொங்கல் பரிசு தொகுப்புடன் தமிழக அரசின் விலையில்லா வேஷ்டி சேலைகள் வழங்கப்படும். இலவச வேட்டி சேலை என்பது tamilnadu அரசின் pongal மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளின் போது ஏழை எளிய குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் முதியோர் ஓய்வூதியம் ஓய்வூதியர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் இலவச பரிசு திட்டமாகும். குறிப்பாக சொல்ல போனால் ஏழைகளுக்கு உதவுதல், கைத்தறி நெசவாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குதல், தமிழ்நாட்டின் பாரம்பரிய நெசவு தொழிலை மேம்படுத்துதல் காரணங்களுக்காக இலவச வேஷ்டி சேலை விநியோகம் செய்யப்படுகிறது. அதாவது இந்த பொருட்கள் வந்து மூணு இல்லை ஏழு இல்லை இருபத்தஞ்சு அப்படிங்கிறதும், அதே மாதிரி அமௌண்ட் வந்து ஆயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம். ஆனால் கம்பல்சரி எல்லா பொங்கலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இலவச வேஷ்டி சேலை அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கும் இலவச வேஷ்டி சேலை வழங்குவாங்க. அது எல்லாமே பொருள் எல்லாமே தயாரித்து ஒவ்வொரு ரேஷன் கடைகளுக்கும் ஆல்ரெடி அனுப்பப்பட்டுருச்சு. ஸோ அதனால இலவச வேஷ்டி சேலை அப்படிங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? பொங்கல் பரிசு எப்பொழுது அப்படிங்கிறத நான் இன்னும் டீட்டெயில்டாக சொல்கிறேன். தமிழகத்தில் உள்ள சுமார் ரெண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி அரிசி அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்கள் இந்த பலன்களை பெறுவார்கள். இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மற்றும் ரொக்கப்பணம் குறித்த இறுதி முடிவை முதலமைச்சர் விரைவில் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பரிசு தொகுப்பு விநியோகத்தை ஜனவரி பத்தாம் தேதிக்குள் பெரும்பாலான குடும்பங்களுக்கு சென்றடைய செய்ய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ மெயினா என்ன இதுல வந்து இந்த இந்த பொங்கலுக்கு மெயினா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஓவராலா இந்த dmk பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இவங்க ஆட்சிக்கு வந்தப்போ இருபத்தஞ்சு பொருட்கள் கொடுத்தாங்க, எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. அது பெரும் விமர்சனமாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொருட்கள் கம்மியா ஏழு பொருட்கள் கொடுத்து அது கூட ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து வழங்கினாங்க. இது எல்லாமே எதனால அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்ல நாலாயிரம், இரண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க. dmk எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கலன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெரும் விமர்சனமாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபாய் அது போக பொங்கல் பரிசு பொருட்கள் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி மூணே மூணு பொருட்கள் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, இலவச வேஷ்டி சேலை, இந்த அஞ்சு பொருட்கள் மட்டும் கொடுத்தாங்க. ஐநூறு ரூபாய் மினிமம் அமௌண்ட்லேருந்து மேக்சிமம் எவ்வளோன்னு கூட ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, ஏதாவது ஒரு ஐநூறு, ஆயிரம் இல்லை இரண்டாயிரம் ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து கொடுக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்கலன்னு எதுக்காக டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த மூணுல இருந்து நாலு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அந்த எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான ஃபங்க்ஷன் இந்த தமிழகத்தில் வரக்கூடிய pongal. ஓகேங்களா? ஸோ இந்த பொங்கலுக்கு கம்பல்சரி அமௌண்ட் கொடுக்காம விட்டா அது பெரிய ஓட்டு வங்கியில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல அப்படின்னா ஸோ இது மேல இது இது மூலமா ஏடிஎம்கே பீரியட்ல வந்து கடைசி அவங்களோட இறுதி ஆட்சியில கூட அமௌண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இவங்க எதுவுமே கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும், அது ஓட்டு வங்கியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி இருபத்தைந்து கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கும்போது பெரிய நிதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மூவாயிரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அரசு வட்டாரங்கள் எல்லாமே அதிகாரப்பூர்வமாக தீர்மானம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. ஏன் அப்படின்னா போன கடந்த இரண்டு வருடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அரசாணை எல்லாமே வந்துடும், இதுதான் பொருள், இந்த பொங்கலுக்கு இதுதான் பண்ண போறோம் அப்படின்னு. ஆனால் இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இன்னைக்கு தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறது, என்னென்ன பொருட்கள் கொடுக்குறது அப்படின்னு இன்னும் ஃபைனல் பண்ண பண்ணாமல் இருக்காங்க. ஃபைனல் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இலவச வேஷ்டி சேலை, இது மட்டும்தான். இன்னும் எத்தனை பொருட்கள்னு டிசைட் பண்ணல, எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது டிசைட் பண்ணல. ஆனால் ஓரலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் ஃபைனல் பண்ணி அரசாணை வெளியிட போகிறாங்க. வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இன்னைக்கு தேதிக்கு சப்போஸ் வேற ஏதாவது இவ்வளோ ஐயாயிரம் கொடுக்குறாங்க, ஏழாயிரம் கொடுக்குறாங்க, மூவாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக ஏதாவது வீடியோஸ் வந்துச்சு சோசியல் மீடியா அப்படின்னா அது வந்து பொய். ஓகேங்களா? இன்னைக்கு தேதி வரைக்கும் டிசைட் தான் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கலாம் எதுவும் சொல்லலை. வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா போன வருஷம் இந்த மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, ஆனால் ஒரு ரூபாய் கூட அரசு தரப்புலேருந்து வரல. ஸோ அதனால தான் மெயினாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.